பேஸ்மேக்கர்ல எப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில pacemaker பயன்படுத்துவாங்க, அது எப்படி வேலை செய்யும் சார்?
இதே மாதிரி ஒரு சீராக இயங்குச்சுன்னா இது கம்முன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த மொமெண்ட் நம்ம எலக்ட்ரிசிட்டி ஓன் எலக்ட்ரிசிட்டி ஃபெயில் ஆயிருச்சு, இதயம் நின்று போகுது, இல்லை ஸ்லோவாக போகுது அப்படின்னா
ம். ஆனால் திடீர்னு வந்து ஹார்ட்டோடைய ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போய் அதனால உயிருக்கு பாதிப்பு ஏற்படலாம் வாய்ப்புகள் இருக்கா?
வென்ட்ரிக்கிள்லேருந்து ஏதாச்சும் அதிவேக இதய துடிப்பு வந்துச்சு அப்படின்னா பேஸ்மேக்கரில் அட்வான்ஸ்டு வெர்ஷன் ஐசிடின்றது ஷாக் வந்தால் எப்படி ஃபீல் ஆகும் எல்லாமே எஜுகேட் பண்ணி தான் அனுப்புவோம் பேஷண்ட்டை.
ம். ம்.
பட் இருந்தாலும்
ஓகே.
எடுத்தோன்னே டிவைஸ் வந்து ஷாக்குக்கு போகாது. அதை ஷாக் இல்லாமல் வேறு மெத்தட் மூலயமா அதை சரி பண்ண சரி பண்ண ட்ரை பண்ணோம்.
ஆ. சரி.
அது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா
எஸ்விடின்னு ஒரு பிரச்சனை சொல்லப்படுது. பெண்களுக்கு நிறைய சில பேருக்கு இருக்குது அந்த மாதிரி. இதயம் திடீர்னு படபடன்னு ரொம்ப நேரம் போயிட்டு கொஞ்ச நேரம் அதில் இருக்குது, அப்புறம் திரும்ப நார்மல் ஆயிருது, அப்புறம் எப்போ அது வரும் அப்படின்னே அவங்களுக்கு தெரியல.
எஸ்விடி எதனால் வருதுன்னா தேவையில்லாமல் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ரா எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் ஃபார்ம் ஆகி ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுனால தான் இது மாதிரி வருது. அந்த ஸ்பாட்டை நம்மளால் துல்லியமாக கண்டறிஞ்சு.
டாக்டர் வணக்கம். டாக்டர், இப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில pacemaker பயன்படுத்துவாங்க, அது எப்படி வேலை செய்யும் சார்?
வணக்கம். பேஸ் மேக்கர்ன்றது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்ட ஒரு காமனான ஒரு இது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா pacemaker வந்து ஒரு நம்மளோட இதயமானது நான் நான் ஒரு எலக்ட்ரிக்கல் மின் தூண்டல் மூலயமா தான் இயங்குதுன்னு நான் சொன்னேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு வரை ஒரு நிமிடத்துக்கு மனிதன் உட்காந்துருக்கும் போது சீராக இயங்கத்தை வைக்கிது.
ம்.
அது வந்து ஒரு மின் தூண்டல் மூலம் தான் வருது. அந்த மின் தூண்டலில் கோளாறு வந்து தான் நம்ம வந்து பேசின மாதிரி பல்ஸ் குறைய ஆரம்பிக்குது.
ஓகே.
பல்ஸ் குறைய ஆரம்பிக்கிறனால பிளட் ஃப்ளோ எல்லா ஆர்கன்ஸ்க்குமே இன்க்ளூடிங் பிரெயினுக்கு வந்து குறையிறப்ப தான் வந்து உங்களுக்கு தலை சுத்தல், மயக்கம், டயர்ட்னஸ், மூச்சு வாங்குறது, இது மாதிரி தொந்தரவுகள், திடீர் திடீர்னு மயக்கம் விழுந்து சிலையிலேருந்து விழுவுறது, இது மாதிரி சிம்டம்ஸ் வருது. இதை வந்து இது மாதிரி வராமல் நம்மளோட ஓன் மின் தூண்டல் இயங்காதப்ப நம்மளுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக ஒரு மின் தூண்டல் கொடுக்கணும். அதுதான் Pacemaker.
ம்.
பேஸ்மேக்கர்ன்றது இடப்பக்க காலர் போனு கீழே வச்சுட்டு அங்கேருந்து எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ் வந்து ஹார்ட்டுக்குள்ளே போய் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஓகே சார், இந்த ப்ரொசீஜர் பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்களேன்.
ஒன் ம்
எப்போ சர்ஜரி பண்ணி பண்ணுவீங்களா அதை?
ஆமாம், இது ஒரு மைனர் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் தான் வந்து. பட் லோக்கல் அனஸ்தீசியாவில் பண்ணுறது தான், ஒன்று கம்ப்ளீட் அனஸ்தீசியாலாம் கிடையாது.
ஆ.
அந்த இடத்துல தோள்பட்ட ரீஜனில் மரத்து போகிறதுக்கு ஊசி போட்டுட்டு அந்த ஒரு சின்ன ஒரு டூ இன்ச்சு இன்சிஷன் மூலியமாக ஒயர் பாஸ் பண்ணி ஹார்ட்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ.
அந்த வலது பக்கம் ஆரிக்கல்னா வலது பக்கம் வென்ட்ரிக்கல்ல வந்து ரெண்டு ஒயரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு
நீங்கள் வந்து இந்த டிவைஸை உள்ளே வச்சு அதுலேருந்து நீங்கள் ஹார்ட்டோட கனெக்ட் பண்ணுவீங்களா?
டிவைஸ் வந்து வெளியே தான் இருக்கும்.
ஆ.
டிவைஸ் வந்து ஸ்கின்னுக்கு அடியில் தோள்பட்டையில் தான் இருக்கும். அங்கேருந்து ஒயர் மூலியமாக ஹார்ட்டுக்குள்ளே கனெக்ட் பண்ணிடுவோம். ஒரு மெல்லிசான ஒயர் மூலியமாக ஹார்ட்டுக்குள்ளே கனெக்ட் பண்ணிடுவோம். ஸோ கனெக்ட் பண்ணிட்டுறப்ப வந்து அது வந்து அந்த மிஷின் வந்து மிஷினில் ரெண்டு காம்பனண்ட் இருக்கும்.
ஓ ஓகே.
ஒன்று வந்து பேட்டரி, இன்னொன்று வந்து ப்ராசஸர்.
ம். ம்.
அது வந்து ரெண்டு மூலியமாக வந்து கண்டினியூஸாக ஹார்ட் மனிதனோட இதயமானது எப்படி துடிக்கின்றதை ஒரு ஒவ்வொரு பீட்டையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
தேவையை விட அது குறைவாக துடிக்கிறப்ப twenty four by seven to three sixty five days it's life long work ஆகிட்டே தான் இருக்கும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒர்க் ஆகிட்டே இருக்கும் அது. ம். சரி.
அந்த துடிப்பு வந்து எப்பயாச்சும் குறையுது, திடீர் திடீர்னு நம்ம சொன்ன மாதிரி திடீர் திடீர்னு குறைஞ்சி போய் மயக்கம் அடிச்சு விழுவாங்க, இல்லை எப்போதுமே குறைவாக இருக்கும்.
ம். ம்.
ரெண்டு சுச்சுவேஷனுமே வந்து தேவையை விட குறைவாக இருக்குன்னு அது கண்டுபிடிச்சது அப்படின்னாவே வந்து ஒரு மின் தூண்டல் எலக்ட்ர அந்த பேட்டரியிலேருந்து கரண்ட்டு போய் ஹார்ட்டை வந்து நிற்காமல் ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ஓகே.
ஸோ அது அது பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து அன்இன்டரப்டடாக ஒரு எப்படி நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளாக சொன்னால் இன்வெர்டர் எப்படி இருக்குது, கரண்ட் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆகி, அது மாதிரி நம்ம ஒழுங்காக நம்ம கரண்ட்டு இதே மாதிரி சீராக இயங்குச்சுன்னா இது கம்முன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த மொமெண்ட் நம்ம எலக்ட்ரிசிட்டி ஓன் எலக்ட்ரிசிட்டி ஃபெயில் ஆயிருச்சு, இதயம் நின்று போகுது, இல்லை ஸ்லோவாக போகுது அப்படின்னா இது சுவிட்ச் ஆன் ஆகி கண்டினியூஸாக வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலஸை கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதனால வந்து நம்ம மனிதனோட இதயமானது நிற்காம ஒரு சீரான வேகத்தில் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு
சரி சார். இது அதிகமாக போகிறதையும் கண்ட்ரோல் பண்ணுமா சார்? heart பீட்டு வந்து ஆ.
அதிகமாக போகிறது கண்ட்ரோல் பண்ணாது. அதிகமாக போகிறதுக்கு வந்து நம்ம மெடிசின் மூலியமாகவோ இல்லை நம்ம சொன்ன ஆர்எஃப் அபிலேஷன் இல்லை கிரையோபலூன் அபிலேஷன் இது மாதிரி எந்த ஸ்பாட்லேருந்து அதிகமாக வருதோ அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த இன்வேசிவ் ட்ரீட்மெண்ட் நம்ம சொன்ன ரெண்டு டெக்னாலஜி மூலியமாகவோ இல்லை மெடிசின் மூலியமாகவோ தான் நம்ம வந்து அதிவேக இதய துடிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம். ஓகே.
குறைவாக போகிறத தான் வந்து பேஸ்மேக்கர் மூலியமாக நம்ம வந்து சரி பண்ண முடியும்.
ம்.
பட் சில பேர்த்துக்கு என்னென்னா ஏஜ்டு பீப்புளுக்கு ரெண்டுமே இருக்கும்.
ஓகே.
திடீர்னு இதயம் நின்று போயிடும், இல்லை பல்ஸ் ரொம்ப முப்பது நாற்பதுன்னு போயிடும், திடீர்னு நூற்றம்பது இரநூறுன்னு அடிக்கும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் போகும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் போகிறப்ப நம்மளால் மேனேஜ் பண்ண ரொம்ப கஷ்டம்.
சரி. ம்.
அதிவேக இதய துடிப்பு வரக்கூடாது மெடிசன் கொடுத்தோம்னா பல்ஸ் ரொம்ப குறைவாக போயிடும்.
ம்.
பல்ஸு குறைவாக இருக்குதா ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா நம்ம அதிவேக இதய துடிப்பு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கவங்களுக்கு பேஸ் மேக்கர் போட்டு குறையாமல் பண்ணிக்கிட்டு அதிவேக இதய துடிப்பை மெடிசனில் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவோம்.
ம். அவங்களுக்கு என்ன பண்ணணும்? ஆ.
ஸோ மெடிசன்லையும் கண்ட்ரோல் ஆகலன்றப்ப நம்ம ரேடியோ ஃப்ரீக்வன்சி அந்த ஆர்எஃப் அபிலேஷன் இல்லை கிரையோபலூன் அபிலேஷன் அது மூலியமாக சரி பண்ணி அந்த அதிவேக இதய துடிப்பும் சரி பண்ணுவோம்.
சரி.
ஸோ அந்த அதிவேக துடிப்பு இருக்கவங்களுக்கு எது டாமினண்ட்டாக இருக்குது, ரொம்ப பல்ஸு ரொம்பவும் குறையுது ரொம்பவும் அதிகமாகுதுன்னா ரெண்டுக்குமே அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சில சமயம் வந்து அதிவேக இதய துடிப்புக்கு வந்து மருந்தை கொடுத்துட்டு குறைவாக இருக்கிறதுக்கு பேஸ்மேக்கர் மட்டும் பண்ணால் கூட போதும்.
சரி சார். pacemaker பற்றி இன்னும் சில கேள்விகள் இருக்குது எனக்கு. பொதுவாக அது வந்து ஒரு காஸ்ட்லி ப்ரொசீஜரா சார்? அது எந்த அளவுக்கு
அது வந்து காஸ்ட்லி ப்ரொசீஜர் கிடையாது.
எல்லாராலையும் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்குமா?
ஆமாம், அதில் வந்து நிறைய மாடல்ஸு நிறைய டெக்னாலஜி அப்படிலாம் இருக்குது.
ஓகே.
சிம்பிள் டெக்னாலஜி அதில் ஒரு சிங் சிங்கிள் ஒயர் டபுள் ஒயர் அது மாதிரி ட்ரிபிள் ஒயர் மூணு ஒயர் போடுறது அது மாதிரிலாம் கூட இருக்குது.
ம்.
பட் வந்து யூஸ்வலாக நம்ம காமனாக யூஸ் பண்ணுற பேஸ்மேக்கர் வந்து டபுள் ஒயர் ரெண்டு ஒயர் போட்டு பண்ணுற pacemaker தான் வந்து யூஸ்வலாக காமனாக யூஸ் பண்ணுறது.
ம்.
அது வந்து இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில் வந்து எம்ஆர்ஐ க கம்பேட்டபிள் வருது, பத்து வருஷத்துக்கு வரும்.
ம். எம்ஆர்ஐ கம்ஃபர்டபுள் என்ன சார்?
ஸோ அதான் எம்ஆர்ஐ. ஆனால் யூஸ்வலாக அந்த ஃபாரின் ஃபாரின் பாடி இருந்தால் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
மெட்டல் பாடி பாடியில் எந்த பார்ட்ஸ் மெட்டல் பாடி இருந்தாலுமே எம்ஆர்ஐ பண்ண மாட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு மெட்டல் இதனால் வந்து இது வந்து இப்போல்லாம் அந்த டெக்னாலஜியில் எம்ஆர்ஐ கம்பேட்டபிள் மெட்டல்லாம் யூஸ் இது பண்ணிட்டு காம்பனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணீங்கன்னா கூட எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிஷினை செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணிக்கலாம்.
ம்.
முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இப்போ pacemaker போட்டால் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ண முடியாது.
ம். சார், இது நீங்கள் செட்டிங்ஸ்லாம் எப்படி சேஞ்ச் பண்ண முடியும் இல்லையா?
இப்போ இன்றைக்கி
அது உள்ளே நம்ம வச்சுருவோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இது வந்து உள்ளே வச்சுட்டாலுமே வந்து அதை வெளியே இருந்து நம்மளால் கம்யூனிகேட் பண்ண முடியும்.
ஆ. ஓ, அப்படியா? ஆ.
அவங்க வெளியே அந்த என்ன எப்படி அது இயங்குது, அது எவ்வளோ இயங்கி இருக்குது, எவ்வளோ பேட்ரி யூஸ் ஆகிருக்கு, எவ்வளோ பேட்ரி ரிமைனிங் இருக்குது, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வரும், அது நம்ம செட்டிங்ஸ் அட்ஜஸ்ட் அவங்களோட மனிதனுக்கு ஆக்டிவிட்டீஸ் தகுந்த மாதிரி அதை செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே நம்மளால் பண்ண முடியும்.
ஆ. ஆ. அது தனியாக வெளியே இன்னொரு டிவைஸ் இருக்குமா சார்?
வெளியே இருந்து இன்னொரு கருவி இருக்குது, அதுக்கு பேர் ப்ரோக்ராமர்னு பேர்.
சரி.
இப்போ பேஷண்ட் வந்து இப்படி உட்காந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்க அந்த கருவி மூலியமாக அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறத நம்மளால் டேட்டாவை அப்படியே வந்து ட்ரை பண்ண முடியும்.
ஓகே.
அப்படியே அனலைஸ் லைவாக அனலைஸ் பண்ண முடியும்.
இது நீங்கள் டாக்டர்ஸ் வச்சுருப்பீங்க?
ஆமாம், வச்சுருப்போம். எங்கள் கிளினிக்கில் pacemaker கிளினிக்கில் நாங்கள் வச்சுருப்போம். ஸோ வச்சு நம்ம செக் பண்ணுறப்ப அதோட டே டேட்டா ரிட்ரைவ் பண்ணி அவங்களோட இப்போ நான் சொன்ன மாதிரி எப்பயாச்சும் அவங்க நடுவில் இதய துடிப்பு அதிகமாக இருக்கா, எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்கு, எவ்வளோ தூரம் pacemaker அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு, எவ்வளோ பேட்டரி யூட்டிலைஸ் ஆகிருக்கு, அதெல்லாம் அந்த என்டையர் டேட்டாவே வந்து இப்போ நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேஷண்ட்டை கூப்பிடுவோம்.
சரி. ஆ. ம்.
பேஸ்மேக்கர் பேஷண்ட் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு செக் பண்ணுறப்ப நம்ம இந்த டேட்டாலாம் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ஏதாச்சும் மெடிசன் தேவையா, அவங்க துடிப்புக்கு தகுந்த மாதிரி pacemaker செட்டிங்ஸ் எதாவது அட்ஜஸ்ட் பண்ணணுமா, இல்லை அவங்க மெடிக்கல் கண்டிஷன் அவங்கள மெடிசன் வேறு ஏதாச்சும் மெடிசன் அட்ஜஸ்ட் பண்ணணுமா, ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ இதில் என்ன நியூவர் டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு ஆறு மாதத்துக்கு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், எனக்கு தெரியும்.
சரி.
இல்லை ப்ளூடூத் டெக்னாலஜிலாம் இப்போ புதுசாக வந்துருச்சு.
ம்.
ஸோ இல்லைன்னா இப்போ pacemaker மூலயமா வந்து pacemaker வந்து நம்ம மொபைல்லே கனெக்ட் பண்ணிட முடியும். ஸோ மொபைலில் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு pacemaker வந்து மொபைல்லே கனெக்ட் பண்ணிட்டோம்னா, பேஷண்ட் கனெக்ட் பண்ணிட்டோம்னா பண்ணிட்டோம்னா அந்த டேட்டா வந்து எனக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகும்.
இது வந்து நீங்க சொல்றது பேஷண்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். அவங்களே பண்ணிக்கலாம். ஆ. ஓகே.
ஸோ அவங்க அதுலேருந்து டேட்டா டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ நம்ம அவங்க கருவி ஒழுங்காக இயங்கிட்டு இருக்கான்றதை நம்மளுக்கு ரிமோட்டாகவே நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும்.
ஓ! ஓகே. ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் மாரி கூட அவங்க பண்ண முடியும்.
அது ப பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி ஒர்க் பண்ணிட்டுருக்கு.
ஆ.
ஸோ சப்போஸ் நான் இங்கே ஒரு ஆறு மாதம் இருப்பேன், நான் ஒரு வருஷம் அப்ராடில் இருப்பேன், திருப்பி நான் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வருஷம் ஆகும், அது வரைக்கும் எனக்கு யாராச்சும் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து ஒரு remote monitoring facilities, Bluetooth technology எல்லாமே வந்து இன்றைக்கி அட்வான்ஸ்டு pacemaker pacemaker மாதிரியான மற்ற கருவிகள் எல்லா கருவிகளுமே வந்து இப்போ எல்லாம் வந்துருச்சு இப்போ.
ஓகே. ம், ம்.
ஸோ அந்த டெக்னாலஜி தான் இப்போ லேட்டஸ்ட்டு.
ம்.
பேஷண்ட் ஃபிசிக்கலாக டாக்டரை மீட் பண்ணாமல் ரிமோட் மூலியமாகவே வந்து ஒரு கருவியை மானிட்டர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ்கள் இன்றைக்கி இருக்குது.
Okay sir. So நீங்க சொல்ற மாரி இந்த ஃபெசிலிட்டீஸ் எல்லாம் வச்சு அ இந்த காஸ்ட் வந்து வேரி ஆகுமா?
காஸ்ட் வந்து மாறும்.
ஆ.
இன்றைக்கி வந்து சிங்கிள் சேம்பர்னா ஒரு காஸ்ட்டு, டுவல் சேம்பர்னு ஒரு காஸ்ட்டு, ட்ரிபிள் சேம்பர்னு போகிறப்ப இதே வந்து பல்ஸ் ரேட்டும் கம்மியாக இருக்குது, அப்போ ஹார்ட்டோட எஃபிஷியன்சியும் கம்மியாக இருக்குது, பம்பிங் எஃபிஷியன்சியும் கம்மியாக இருக்குது, ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவோம், எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து மூணு ஒயர் போட்டு பண்ணுவோம், ட்ரிபிள் சேம்பர் பேஸ் மேக்கர்னு பண்ணுவோம்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ இதில் என்னென்ன advance technology, conduct system pacing. ஏன்னா பேஸ் மேக்கர்லேயே சில பேர்த்துக்கு heart இயங்குறப்ப ஹார்ட்டோட எஃபிஷியன்சி குறைஞ்சி போயிடும்.
ம்.
அது மாதிரிலாம் குறைஞ்சவங்களுக்கு இல்லை குறைய வாய்ப்பு உள்ளவங்களுக்கு இன்னைக்கு ஃபியூச்சரில் குறையாமல் இருக்கிறதுக்குலாம் நியூ டெக்னாலஜி பேஸ் மேக்கர்லாம் வந்திருக்கு. அதுக்கு வந்து கண்டக்ட் சிஸ்டம் பேசிங்னு பேர்.
ஓகே.
ஹார்ட்டோட மனிதனோட ஓன் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் பக்கத்திலே கொண்டு போய் இந்த ஆர்டிஃபிஷியல் எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தை வச்சுட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து கரண்ட் வந்து ஓன் எலக்ட்ரிக்கல் வழியாகவே பாஸ் ஆகும்.
ம்.
அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் pacemaker மூலியமாக அதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் வராமல் நம்மளால தடுக்க முடியும். இதெல்லாம் வந்து நியூவர் டெக்னாலஜி.
ம்.
இதெல்லாம் comes with little additional cost. அதில் இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜினா இங்கே கட்டிங் எது சுச்சரிங் எதுவுமே பண்ணாமல் தொட வழியாகவே ஹார்ட்டுக்குள்ளே பேஸ் மேக்கரை கொண்டு போய் அவ்வளோ சின்ன டிவைஸ், ஒரு கேப்சூல் மாதிரி, நம்ம மருந்து மா கேப்சூல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கேப்சூல் மாதிரியே pacemaker வந்துருச்சு இப்போ.
அவ்ளோ சின்ன டிவைஸா சார் அது? ஆமா.
அதை தொட வழியாகவே நம்ம கொண்டு போய் ஹார்ட்டுக்குள்ளே கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட முடியும்.
ஆஹா.
எங்கே இங்கே கட்டிங் சுச்சரிங் எது ஒயர்ஸு மிஷின் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஒரு சின்ன ஒரு கேப்சூல் மாதிரி ஹார்ட்டுக்குள்ளே கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு கூட வரும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி மிஷின் வந்து யூஸ்வலாக எல்டர்லி பீப்புள் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டீஸில் அந்த அந்த மாதிரி pacemaker நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அது மாதிரி கட்டிங் சுச்சரிங் எல்லாமே அவங்க அந்த மாதிரி pacemaker பண்ணிக்கலான்ற மாதிரி, அதெல்லாம் லீட்லெஸ் பேஸ் மேக்கர்னு பேர்.
ம், ம்.
ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் டாப், அதெல்லாம் காஸ்ட் வந்து அதெல்லாம் கூட போகும்.
ம்.
ஸோ அதெல்லாம் வைடு வெரைட்டி ஆஃப் பேஸ் மேக்கருக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் சூட் ஆகும்னு சொல்ல முடியாது. நம்ம பேஷண்ட் கண்டிஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களுக்கு அவங்களோட அவங்களோட ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது, எந்த இடத்துல மின் மின் தூண்டல் எந்த இடத்துல கோளாறு இருக்குது, என்ன மாதிரியான பேஸ்மேக்கர் உங்களுக்கு செட் ஆகும், சிங்கிள் சேம்பரா, டுவல் சேம்பரா, இல்லை எஃபிஷியன்சியை பொறுத்து ட்ரிபிள் சேம்பரா, இல்லை கண்டக்ஷன் சிஸ்டம் பேசிங்கா, இல்லை லீட்லெஸ் பேசிங்கா அப்படின்றது இந்த எல்லா ஆப்ஷனும் நம்ம பேஷண்ட் டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன பெஸ்ட்டோ அந்த ஆப்ஷனில் சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம். ம். அத நீங்க சஜெஸ்ட் பண்ணுவீங்க. சரி, சரி. இப்போ உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால நீங்க அந்த டெசிஷன் எடுக்கிறது ஈஸி. ஆனா பேஷண்ட்ஸ்க்கு வந்து எனக்கு இது ஓகேவா? இந்த காஸ்ட் ஓகேவா? இல்ல இந்த டிவைஸ் ஓகேவா? இதுல இதோட பெஸ்ட் போகணுமா? அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணிருவீங்களா? என்னென்ன அவைலபிளா இருக்கு?
ஆமாம், டெஃபினட்டாக நம்ம டெஃபினட்டாக சொல்லிடுவோம்.
நம்ம எதனால எதுக்கு போறோம் அப்படிங்கிறது எல்லாமே. ஆ.
இத்தனை டிவைஸ் இருந்தாலும் எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லா எல்லா இதுவும் சூட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இல்லை ஒன் ஆர் டூ ஆப்ஷன் நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே. சரி.
தென் அவங்களோட டிசிஷனை பொறுத்து, ஃபேமிலியோட டிசிஷனை பொறுத்து நம்மளோட அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை டிஸ்கஸ் பண்ணி, then what is best for their condition அதை வச்சு நம்ம சூஸ் பண்ணி பேஸ் மேக்கருக்கு போவோம்.
ம். சரி, சரி. இது இந்த ப்ரொசீஜர் பண்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்? அவங்க வந்து இமிடியேட்டா அவங்க நார்மல் நிலைக்கு வர முடியுமா?
பேஸ்மேக்கர் ப்ரொசீஜர் வந்து ஒரு ஒன் ஹவர் தான் ஆகும். ப்ரொசீஜர் வந்து லோக்கல் அனஸ்தீசியாவில் பண்ணுறோம். கிளீனிங் ப்ரிப்பரேஷன் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ப்ரொசீஜர் ஒரு forty five minutes, one and half ஹவர்ஸில் ப்ரொசீஜர் முடிஞ்சிடும். அட்லீஸ்ட் மினிமம் அவங்க ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும் ஹாஸ்பிட்டலில்.
ம். ம்.
மார்னிங் அட்மிட் ஆனால் பண்ணிவிட்டு அன்றைக்கி பண்ணிவிட்டு அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம்.
ஓகே.
வீட்டில் ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். விக்ரஸாக எக்ஸசைஸ் அதெல்லாம் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு அவாய்ட் பண்ண சொல்லுவோம்.
ம்.
ஒரு ரொட்டீன் ஆஃபீஸ் ஒர்க் அதெல்லாம் வந்து வித்தின் ஃபியூ டேஸில் அவங்க ரெஸ்யூம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நார்மலாக ரெஸ்யூம் பண்ணிடலாம், ஃபியூ டேஸில் ரெஸ்யூம் பண்ணிடலாம். அது ஒன்றும் வேறு ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த பேஸ்மேக்கரோட லைஃப் எவ்வளோ காலம் வரும் சார்? ஒருத்தர் ஒரு தடவை பே பேஸ்மேக்கர் யூஸ் பண்ணி நீங்க ட்ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அ அப்புறம் அவங்க காலத்துக்கும் இந்த பிரச்சனை வராம இருக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாகுமா?
யூஸ்வலாக இந்த பேட்டரி லாங்கிவிட்டி வந்து இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் வந்து டென் டு டுவெல் இயர்ஸ் வரைக்கும் வரும். ஒன்ஸ் பேஸ் மேக்கர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டென் டு டுவெல் இயர்ஸ் வரைக்கும் அது ஒர்க் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் பேட்டரி மாத்திராப்பில் இருக்கும்.
சரி.
ஒன்ஸ் ஆமாம், அதே மாதிரி ப்ரொசீஜர் பண்ணி அந்த பேட்டரியை வெளியே எடுத்துட்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காம்போனன்ட் பேட்டரி ப்ராசஸர் காம்போனன்ட் ஒரு சிங்கிள் யூனிட்டாக ஒரு கேஸ் மாதிரி வரும்.
அது சர்ஜரி பண்ணணுமா சார்? திரும்பி பேட்டரி மாத்தணுமா? ஆ.
அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புது செட்டாக அப்படியே கொடுக்க ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த உள்ளுக்குள்ளே போகிற ஒயர்ஸ் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
இந்த பேட்டரியை எடுத்துகிட்டு வேறு பேட்டரி மாற்றுற மாதிரி இருக்கும். அது வந்து டென் இயர்ஸ் கழிச்சு மா மாற்றுற மாதிரி இருக்கும்.
பேட்டரி மட்டும் மாத்தணுமா? இல்ல அந்த டிவ இதையும் சேர்த்து மாத்தணுமா சார்?
அதான் பே அதான் எல்லாம் என்டையர் செட்டு தான், என்டையர் செட்டு தான் அப்படியே மாற்றுற மாதிரி இருக்கும்.
ஏ செட்டு தான். ஓகே.
ஸோ இப்போ இருக்க டெக்னாலஜி படி மேக்ஸிமம் ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இதுவரைக்கும் நம்ம பேசுனதுலேருந்து அ இதய துடிப்பு ரொம்ப கம்மியான லெவல் போச்சுன்னா, அதை நம்ம பேஸ்மேக்கர் வச்சு அதை மேனேஜ் பண்ணிடுறோம். அ ஒருவேளை அதிகமாக போகுது அப்படின்னா, அதுக்கு வந்து நம்ம வந்து ஆர்எஃப்ஏ மாதிரி டெக்னாலஜி போகிறோம், இல்லை மெடிசின்ஸ் போகிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன் சார். ஆனால் திடீர்னு வந்து ஹார்ட்டோடைய ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போய் அதனால உயிருக்கு பாதிப்பு ஏற்படலாம் வாய்ப்புகள் இருக்கா?
டெஃபினட்டாக நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி காமனான இதய துடிப்பு ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் உலகம் பூரா இருக்குது வந்து அப்பர் சேம்பர், அதாவது ஆரிக்கல்லேருந்து துடிப்பு வந்து பக்கவாதம், ஹார்ட் ஃபெயிலியர் வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறது.
ம்.
இன்னொன்று வந்து கீழே உள்ள சேம்பர் வென்ட்ரிக்கிள்லேருந்து ஏதாச்சும் அதிவேக இதய துடிப்பு வந்துச்சு அப்படின்னா அது வந்து உயிருக்கு ஆபத்தில் போய் முடியும்.
ம்.
அது யாருக்கு வரத்துக்கு வாய்ப்பு அதிகம்னா ஏற்கனவே heart attack வந்தவங்க, ஹார்ட் அட்டாக்னால இதயம் பலகீனமானவங்க, இல்லை வேறு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் மூலயமா இதயம் பலகீனமாக உள்ளவங்க, அவங்களுக்கு வந்து கீழே உள்ள வென்ட்ரிக்கல்லேருந்து அதிவேக இதய துடிப்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வென்ட்ரிகுலர் டக்கிகார்டியா, வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம்.
ம்.
அதிவேக இதய துடிப்பு வந்துச்சுன்னா தான் வந்து அகால மரணம்னு சொல்லிட்டு சடன் கார்டியாக் அரெஸ்ட்.
ஓகே.
அது சடனாக டெத் ஆகுறாங்களே, அது வந்து கீழே உள்ள அறையிலேருந்து அதிவேக இதய துடிப்பு. இது மாதிரி வந்து உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மாதிரி வர்ற வாய்ப்பு உள்ளவங்களுக்கு நம்ம ஏற்கனவே தெரியுது, ஹார்ட் அட்டாக்னால அவங்களுக்கு இதயம் பலகீனம் ஆயிடுச்சு, இல்லை வேறு இன்ஃபெக்ஷனால இதயம் பலகீனம் ஆயிடுச்சு அப்படின்றப்ப இது மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளுக்கு தெரியும் அகால மரணமாக சடன் கார்டியாக் அரெஸ்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றப்ப அவங்களுக்கு வந்து சில கருவிகள், இந்த ஐசிடின்றது பேஸ்மேக்கர்லேயே அட்வான்ஸ்டு வெர்ஷன் ஐசிடின்றது வந்து இம்ப்ளான்டபிள் கார்டியோவர்டர் டிஃபிப்ரிலேட்டர்னு பேர்.
ஐசிடின்னு என்ன சார்? ஓகே.
அது வந்து எகெயின் கொஞ்சம் பேஸ்மேக்கரோட பெரிய சைஸாக இருக்கும்.
சரி.
அது வந்து பேஸ்மேக்கர் மாதிரி குறையாமையும் பார்த்துக்கும்.
ம்.
பட் இதே மாதிரி உயிருக்கு ஆபத்தை வர வைக்கக்கூடிய அதிவேக இதய துடிப்பு வந்துச்சுன்னா அது ஒரு ஷாக் கொடுத்து அதை சரி பண்ணிடும்.
ம்.
நம்ம எப்படி ஒரு சடன் கார்டியாக் அரெஸ்ட்னா வெளியே வந்து ஷாக் கொடுக்குறதெல்லாம் எமர்ஜென்சியில் பார்த்துருப்பீங்க, சினிமாலெல்லாம் கூட நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ம். ம்.
செஸ்ட் கம்ப்ரஸ் பண்ணுவாங்க, ஷாக் கொடுப்பாங்க. அது மாதிரி இது வந்து மினியேச்சரைஸ்டு ஷாக்கிங் மிஷின். இந்த ஒரு சின்ன மிஷினை உள்ளே வச்சதுனால அது வந்து twenty four by seven three sixty five days உங்கள் இதயம் வந்து எப்படி துடிக்குதுன்னு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
எப்பயாச்சும் எராட்டிக்காக துடிச்சு நெக்ஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸில் அவரோட உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு ஷாக் டெலிவரி பண்ணி இதயத்தை வந்து சீராக துடிக்க வச்சிரும்.
ம்.
இது வந்து யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணோம்னா, பை சான்ஸ் அவங்க வந்து ஏதாச்சும் சடன் கார்டியாக் அரெஸ்ட் வந்து இல்லை லக்கியாக சர்வே ஆகிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகி சர்வைவ் ஆகிட்டாங்க, அப்புறம் அவங்களுக்கு கம்பல்சரியாக வச்சாகணும்.
ஓகே. ம். ம்.
இல்லை இன்னும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, இது மாதிரி அதிவேக இதய துடிப்பு வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பம்பிங் எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது நம்ம முன்னாடியே வந்து இந்த மாதிரி டிவைஸ்கள் ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம். ஏன்னா வந்தால் எத்தனை பேர் எமர்ஜென்சிக்கு ரீச் ஆக முடியும்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து நம்ம அப்ரண்ட்டாகவே வந்து உங்களுக்கு இது மாதிரி வரதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது, அதனால் இந்த மாதிரி மிஷினை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இது வந்து உயிருக்கு ஆபத்து வர வைக்கக்கூடிய துடிப்புலேருந்து அவங்க உயிரை காப்பாற்றும்.
ம். சரி சார். இந்த ஐசிடி பொருத்தணும்னா நீங்கள் வந்து பேஸ்மேக்கர் தேவையில்லையா? ரெண்டு வேலையும் சேர்த்து பண்ணுமா அது?
ஆமாம், ஐசிடி வந்து பேஸ்மேக்கர் வேலையும் பார்க்கும்.
ஆ.
பேஸ்மேக்கர் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி குறைவாக வராமல் தான் பார்த்துக்கும், அதிவேகமாக வரதை ஒன்றும் பண்ணாது.
சரி. ஓகே.
ஸோ இது ஐசிடின்றது வந்து குறையாமையும் பார்த்துக்கும், கூடாமையும் கூடுனாலும் அதை சரி பண்ணிடும்.
ம். ஸோ கம்பேரிட்டிவ்லி ஐசிடி தான் பெட்டராக தெரியுது இல்லையா நம்ம?
அப்படி கிடையாது.
ஆ.
அது வந்து நம்ம வந்து அப்பர் சேம்பர் எராட்டிக்காக நம்ம பேசணும் இல்லைங்களா, அது வந்து தான் வந்து யூஸ்வலாக வந்து காம் சில சமயம் குறைவாக துடிக்கும், சில சமயம் எராட்டிக்காக துடிக்கும்.
ஆமாம்.
அப்பர் சேம்பர் எராட்டிக்காக துடிக்கிறது வந்து உயிருக்கு ஆபத்து கிடையாது.
சரி. ம்.
ஸோ அதில் வந்து stroke risk, heart failure risk அதுதான் அதிகம். உயிருக்கு ஆபத்து வந்து சடனாக உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சரி சார். ஓகே.
அவங்க மாதிரி பேஷண்ட்டுக்கு பேஸ்மேக்கர் போதும்.
ம்.
இதில் கீழே உள்ள அறையிலேருந்து எராட்டிக்காக துடிப்பு வரப்போ தான் வந்து உயிருக்கு ஆபத்து வரும்.
சரி, அவங்களுக்கு ஐசிடி போடணும்.
அந்த மா அந்த அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு மோஸ்ட் ஆஃப் the time வந்து பேஸ்மேக்கர் தேவைப்படாது.
ம். ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு ஐசிடி தான் தேவைப்படும்.
சரி சார்.
சரிங்களா? ஸோ அதனால் ஐசிடி போ போடுறப்ப ஐசிடி போட்டால் பை சான்ஸ் பல்ஸ் குறைஞ்சாலும் அது குறையாமல் பார்த்துக்கும்.
ம். ம்.
But most of the time அவங்களுக்கு வந்து உயிரை காப்பாற்றுறது தான் அவங்களோட மெயின் இதாக இருக்கும்.
சரி.
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த ஐசிடி மிஷின் ஒர்க் பண்ணி அவங்க உயிரை காப்பாற்றும்.
சரி சார். ஒருத்தர் வந்து பேஸ்மேக்கர் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப அதிகமான இதய துடிப்பு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ணோம்னா அப்போ நம்ம சொல்யூஷன் வந்து எப்படி சார் மாற்ற முடியுமா?
இல்லை, அது மாதிரி கிடையாது. ஸோ ஏற்கனவே பேஸ்மேக்கரை போட்டாங்க, பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆச்சு, பட் ஒரு ஏஜ் குரூப்பில் அவங்களுக்கு வந்து இப்போ வேறு ரீசன்னால ஹார்ட் அட்டாக்னாலேயோ வேறு ஒரு காரணத்தினாலேயோ பம்பிங் எஃபிஷியன்சி கம்மியாயிருச்சு, அவங்களுக்கு வந்து இப்போ இதயம் பலகீனமாயிருச்சு, இது மாதிரி எராட்டிக்காக வரதுக்கு இருக்குன்னா அதை பே பேஸ்மேக்கர் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஐசிடியாக போடுவோம்.
ஆ. ஆ. அது கூட ப பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
அது அதுவும் பண்ணலாம், பார்க்கலாம் பார்க்கலாம். ஸோ அது வந்து நம்ம வந்து டிவைஸ் அப்கிரேடுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஓ அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனில் ஒரு இருபது வருஷம் முன்னாடி இருந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு பேஸ்மேக்கர் மட்டும் போதுமானதாக இருந்திருக்கும்.
ம்.
இப்போ ஏஜ் குரூப் ஏஜ் அதிகமாகிட்டதுனால ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆகிட்டதுனால வேறு ப்ராப்ளங்களால வேறு heart ப்ராப்ளங்களால அவங்களுக்கு இப்போ ஐசிடி தேவைப்படலாம். இல்லை heart ஃபெயிலியர்னால வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு ரெண்டு ஒயர் போட்டிருப்போம், இன்றைக்கி மூணு ஒயர் உள்ள மிஷின் தேவைப்படலாம் பம்பிங் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ஓகே. சரி.
அது மாதிரி டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் அவங்க லைஃப்பில் வந்து வேறு மா இதயத்தில் வர மாறுபாடுகள் புது புது ப்ராப்ளம் பிரச்சனைகள்னால வந்து மிஷினை நம்ம வேறு மிஷின் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லுவோம். சிங்கிள் சேம்பர்லேருந்து டுவல் சேம்பர், டபுள் சே டபுள் சேம்பர்லேருந்து ட்ரிபிள் சேம்பர், பேஸ்மேக்கர்லேருந்து ஐசிடி, இல்லை ஹார்ட் ஃபெயிலியர் டிவைசஸ், அது மாதிரி நிறைய மிஷின்ஸ்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து அவங்க டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் அவங்க ஒருத்தவங்க மிஷினில் இருக்கிறப்ப அவங்களோட இண்டிகேஷன்ஸ் மாறுபடலாம், ஏன்னா புது புது வியாதிகள் வர்றதுனால.
சரி.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பழசை ரிமூவ் பண்ணிவிட்டு புது மிஷின் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அன்னைக்கு இருக்க தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன மிஷின் பெஸ்ட்டோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரி சார். எனக்கு இன்னொன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. இப்போ பேஸ்மேக்கர் இல்லை ஐசிடி மாதிரி டிவைசஸ் நீங்க உள்ள வச்ச பிறகு இந்த டிவைசஸ் எப்பயாவது மால் ஃபங்க்ஷன் ஆகி உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்துருக்கீங்களா? அதாவது இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஹார்ட்டை மானிட்டர் பண்ணிட்டு இருக்க போது ஏதாவது ஃபெயிலியர் வந்தால், ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் மட்டும்தான் இது வந்து ஹெல்ப் பண்ணும் இல்லையா? அப்படி இல்லாமல் தவறான சிக்னல்ஸ் கண்டுபிடிச்சி அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்குதா? அப்படி ஏதாவது சூழ்நிலைகள் வந்தால் அதனால ரிஸ்க் ஏதாவது இருக்குதா?
யூஸ்வலாக வந்து இதெல்லாம் வந்து மனிதனோட லைஃப் சேவிங் மிஷின்ஸ் எல்லாமே, பேஸ்மேக்கர்லேருந்து நம்ம அட்வான்ஸ்டு ஷாக்கிங் மிஷின் வரைக்கும் எல்லாமே வந்து லைஃப் சேவிங் மிஷின்ஸ் தான்.
ஓகே.
மனிதனோட உயிரே வந்து அந்த மிஷின் மூலயமா தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ மிஷின் நின்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்றது எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்.
சரி.
அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஹியூமன் இதுக்கு வரதுக்கு முன்னாடியே ட்ரையல்ஸ்லாம் பண்ணி, அனிமல் ட்ரையல்ஸு, பெஞ்ச் ட்ரையல்ஸ் எல்லாமே பண்ணி, எல்லா டெஸ்ட்டும் பண்ணி எந்த ஒரு மால் ஃபங்க்ஷனும் வரக்கூடாதுன்ற ஸ்டேஜில் தான் வந்து எல்லா நேஷனுமே வந்து அப்ரோப்ரியேட் பாடிஸ் அதை அப்ரூவ் பண்ணி மார் மார்க்கெட்டுக்கு இது ஃபீல்டுக்கு வரும், உங்களுக்கு அது ஹியூமன் யூஸுக்கு வரும்.
ம். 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 ஓகே.
அதனால் அதெல்லாம் மீறி ஏதாச்சும் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப மினிமம் தான், ரொம்ப ரொம்ப ரேர் தான்.
சரி.
ஸோ அதனால் வந்து லைஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஆல்மோஸ்ட் நெக்லிஜிபிள் தான்.
ம்.
ஸோ அவங்களால வர்றது.
ம்.
ஸோ அதனால் வந்து ஏதாச்சும் பை சான்ஸ் தான். அதனால வந்து ரிமோட் மானிட்டரிங் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு தொந்தரவு வரதுக்கு முன்னாடியே நம்மளால் ஏதாச்சும் கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னாவே நம்ம வந்து வேறு ஏதாச்சும் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா நம்ம மாற்றணும், ஏதாச்சும் காம்பனன்ட்ஸை மாற்றணும் அப்படின்னாலும் நம்ம பண்ண முடியும்.
ம். ஓகே.
அதனால் ஒருத்தவங்களுக்கு மிஷின் மால் ஃபங்க்ஷனால அவங்களுக்கு உயிர் போ போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ரேர் பாசிபிலிட்டிஸ் தான்.
சார், மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் பேஸ் மேக்கருடைய மெயின்டெனன்ஸ் பற்றி நீங்கள் நிறைய டீட்டெயில் சொல்லிட்டீங்க. ஐசிடியோட மெயின்டெனன்ஸும் அதே மாதிரியானதானா, இல்லை இது ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குதா?
ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான். நம்ம யூஸ்வலாக இம்ப்ளான்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த்தில் ஒரு தடவை செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் அவங்கள்ட்ட சொல்லுவோம், ரெகுலராக வந்து செக் பண்ணிக்கணும், அது யூசேஜ் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்குறதுக்கு.
ஓகே.
இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஐசிடி எதுக்கு பொறுத்தோம்னா அதிவேக இதய துடிப்பு வந்து உயிருக்கு ஆபத்தை வர வைக்கக்கூடிய துடிப்பு வந்துச்சுன்னா இந்த மிஷின் வந்து இமீடியட்டாக ஒரு ஷாக் கொடுத்து அதை சரி பண்ணும்.
ம். ம்.
அது மாதிரி ஏதாச்சும் நடுவில் நடந்துருச்சு, நம்ம ரொட்டீன் விஷயட்ஸ் ஷெட்யூலுக்கு நடுவில் ஏதாச்சும் வந்துருச்சு அப்படின்னா அவங்கள ஒரு தடவை வர சொல்லி பார்ப்போம்.
ம்.
நடுவில் ஒரு இன்னைக்கு திடீர்னு அவங்க உட்காந்துட்டு இருக்க ஒரு ஷாக் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாளே வந்து ஒரு தடவை டாக்டர் கன்சல்ட், அவங்க அவங்களுக்கு தெரியும்.
ம். வர்றது தெரியுமா சார் பேஷண்ட்ஸுக்கு? ஓகே.
எடுத்தோன்னே டிவைஸ் வந்து ஷாக்குக்கு போகாது. அதை ஷாக் இல்லாமல் வேறு மெத்தட் மூலயமா அதை சரி பண்ண சரி பண்ண ட்ரை பண்ணும்.
ஆ. சரி.
அது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் அவருக்கு லைஃப் ரிஸ்க் வந்துடும் அப்படின்னு பட்சத்தில் ஒரு ஷாக் கொடுத்துரும். ஷாக் கொடுக்குறது பேஷண்ட்டுக்கு மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்டுக்கு அது தெரியும்.
ஓகே.
டக்குனு யாரோ ஒரு குத்துற மாதிரியோ இல்லை உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு டப்புன்னு வெடிக்கிற மாதிரியோ ஒரு சவுண்டோ, மீன்ஸ் அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் டெஃபினட்டாக அவங்களுக்கு தெரியும்.
ஆ.
தெரியுன்றப்ப அவங்க உடனே அவங்க பதட்டப்படக்கூடாது. நம்மளாம் எஜுகேட் பண்ணி தான் அவங்களை வீட்டுக்கே அனுப்புவோம். அவங்க இம்ப்ளான்ட் பண்ணதுக்கப்புறம் அதோட ஃபங்க்ஷன் என்ன, அதை எப்படி ஒர்க் பண்ணாத ஷாக் வந்தால் எப்படி ஃபீல் ஆகும், எல்லாமே எஜுகேட் பண்ணி தான் அனுப்புவோம் பேஷண்ட்டை.
ம். ம்.
பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஷாக் வரப்போ அவங்களுக்கு கொஞ்சம் மென்டல் டென்ஷன் அதிகமாயிரும், ஏதோ உள்ளுக்குள்ள ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ அப்படின்றப்போ பதட்டப்படாமல் அவங்க வந்து டாக்டரை அடுத்த நாளாக உடனே வந்து பார்த்துக்கிட்டு அதை ஒரு தடவை திருப்பி செக் பண்ணி அதனால் திருப்பி அதிகமாச்சு, நம்ம வேறு ஏதாச்சும் செட்டிங் சேஞ்ச் பண்ணணுமா, இல்லை ஏதாச்சும் மெடிசன் ஏதாச்சும் இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா அப்படின்ற பற்றி அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவோம். சில பேர்த்துக்கு வந்து அந்த துடிப்பு வந்து கண்டினியூஸாகவே வர ஆரம்பிச்சிடும். Every five minutes every ten minutes வர ஆரம்பிச்சுன்னா திருப்பி திருப்பி ஷாக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் டிவைஸ். அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே எமர்ஜென்சிக்கு வர சொல்லிடுவோம். ஸோ இதெல்லாம் எஜுகேட் பண்ணி தான் வீட்டுக்கு அனுப்புவோம்.
ம்.
இது மாதிரி துடிப்பு அதிகமாகிடுச்சு அப்படி உங்களுக்குன்னா மிஷின் ஷாக் கொடுக்கும். ஷாக் கொடுத்தா உங்களுக்கு தெரியும். அது ஒரு தடவை ஷாக் கொடுத்து நின்றுச்சுன்னா வந்து பதட்டப்பட வேண்டாம், அடுத்த நாள் வந்து டாக்டரை பாருங்கள். இல்லை அடிக்கடி ஷாக் வந்துச்சுன்னா உடனே எமர்ஜென்சிக்கு வந்துருங்கன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி மாதிரி வரவங்களுக்கு தான் அது துடிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஆர்எஃப் அப்ளேஷன்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா.
ம்.
அதிவேக துடிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு திருப்பி தொட வழியாக ஊசி போட்டு ஹார்ட்டுக்குள்ளே போய் அட்வான்ஸ்டு ஆமாம் அட்வான்ஸ் த்ரீ டி டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி எந்த இடத்துலேருந்து அதிவேக இதய துடிப்பு வருது, எதனால் அந்த மிஷின் அடிக்கடி ஷாக் கொடுக்குதோ அந்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி அந்த ஸ்பாட்டை நம்மளால ஆர்எஃப் அப்ளேஷன் மூலியமாக நியூட்ரலைஸ் பண்ண முடியும்.
தேவைப்பட்டா அதையும் செய்வீங்க. ஆ. ம்.
ஸோ அது வந்து திருப்பி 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 ஷாக் வரவங்களுக்கு, திருப்பி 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 அதிகமாக வரவங்களுக்கு அந்த ஆர்எஃப் அப்ளேஷனையும் பண்ணி அதையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம். சரி சார். அடுத்து எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. எஸ்விடின்னு ஒரு பிரச்சனை சொல்லப்படுது. பெண்களுக்கு நிறைய சில பேருக்கு இருக்குது அந்த மாதிரி. அஹ் இதயம் திடீர்னு படபடன்னு ரொம்ப நேரம் போயிட்டு கொஞ்ச நேரம் அதில் இருக்குது, அப்புறம் திரும்ப நார்மல் ஆயிருது, அப்புறம் எப்போ அது வரும் அப்படின்னே அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி எஸ்விடி பிரச்சனைக்கும் ஆர்எஃப்ஏ தான் ஒரு ப்ரொசீஜரா சொல்லப்படுது நம்ம எனக்கு தெரிஞ்ச வகையில். இது எஸ்விடிக்கு ஆர்எஃப்ஏ பெஸ்ட் ப்ரொசீஜர் தானா சார்? இல்லைன்னா நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணதில் ஐசிடி கூட வந்து அஹ், நிறைய ஹார்ட் பீட் ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அஹ், இது அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? அதனால இது எஸ்விடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆர்எஃப்ஏவா இல்லை ஐசிடி எது பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
எஸ்விடின்றது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு மிடில் ஏஜ் குரூப்பில் இல்லை யங் யங் ஏஜ் குரூப்பில் வரக்கூடிய ஒரு காமன் ப்ராப்ளம். ஏஜ் பாரே கிடையாது, எந்த ஏஜ் வேணாலும் பிறந்த குழந்தையிலேருந்து ஓல்டு பீப்புள் கூட அது வரலாம்.
ஓகே. ம்.
பட் மோஸ்ட் காமனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு middle age group females thirty to sixty இயர்ஸில் ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
ஓகே.
இது வந்து இதனால வந்து உயிருக்கு ஆபத்து கிடையாது.
ம்.
இது இது அதனால வந்து இந்த ஐசிடின்ற கொஸ்டினே கிடையாது. ஐசிடி வந்து உயிருக்கு ஆபத்தை வரக்கூடிய கீழ்ப்பக்கம் உள்ள வென்ட்ரி வென்ட்ரிக்கிள்லேருந்து வரதுக்கு தான் நம்ம ஐசிடி போடுவோம்.
ஓகே.
இது வந்து எஸ்விடின்றது மேல் பக்க அறையிலேருந்து வரக்கூடிய ஒரு சீரான ஒரு இதய துடிப்பு, அதிவேக இதய துடிப்பு.
சரி.
இதில் வந்து உயிருக்கு ஆபத்து கிடையாது. இதனால் இதில் மேனேஜ் பண்ணுறது வந்து மெடிசனில் ட்ரை பண்ணுவோம். இல்லை அப்படின்னா ஆர்எஃப் அப்ளேஷன் தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட். ஏன்னா மெடிசனில் நான் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி சக்ஸஸ் ரேட் கம்மியாக, லைஃப் லாங்காக சாப்பிடணும், திருப்பி திருப்பி ப்ராப்ளம் வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் காம்ப்ரமைஸ் ஆகும்.
ம்.
அதுக்கு நம்ம ஆர்எஃப் அப்ளேஷன் மூலியமாக எஸ்விடி எதனால் வருதுன்னா, தேவையில்லாமல் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ரா எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் ஃபார்ம் ஆகி ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுனால தான் இது மாதிரி வருது. அந்த ஸ்பாட்டை நம்மளால் துல்லியமாக கண்டறிஞ்சு அந்த ஸ்பாட்டை நம்மளால் ஆல்ரெடி ஆர்எஃப்ஏ மூலியமாக ரிமூவ் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் அது ப்ராப்ளம் க்யூர் ஆயிரும். அவங்களுக்கு மெடிசனும் தேவைப்படாது. It's a curative treatment available. அதுதான் வந்து நான் எஸ்விடினாவே நம்ம வந்து better to go for curative treatment சொல்லி அதை க்யூர் பண்ணிக்கிறதா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இது லோக்கல் அனஸ்தீசியாவில் பண்ணுற ப்ரொசீஜர் தான். ஒன் டே ஸ்டே பண்ணால் போதும்.
ம்.
நெக்ஸ்ட் டே டிஸ்சார்ஜ் ஆகிட்டு ஒரு நாள் they can resume the very next day they can resume the normal activities. அதனால் வந்து ஒன்றும் எந்த பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. It's a better to go for curative treatment.
Okay sir, thank you so much. நம்ம வந்து இதய துடிப்பு தொடர்பாக நிறைய விஷயங்கள் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் கேள்விகள் எல்லாத்துக்கும் ரொம்ப பொறுமையாக, அழகாக, ரொம்ப விளக்கமாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் சார். Thank you.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் புதுசாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள், கேள்விகள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. சாருக்கோ இல்லை எங்கிட்டயோ நீங்கள் கன்வே பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள், அது சம்பந்தமாக பயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த வீடியோ போய் சேர்ற மாதிரி ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.